ஓம் சாந்தி. நாம் நிர் அகங்காரியாக இருக்கும் ஆத்மா. நாம் உண்மையான மறுபிறவி எடுத்த ஆத்மா. நாம் ஏகாந்த பிரியராக இருக்கும் ஆத்மா. நாம் மிகப்பெரிய ரத்தின வியாபாரியாக இருக்கின்றோம். நாம் அழியாத ஞானரத்தினங்கள் என்ற விலை உயர்ந்த கற்களை கொடுத்து அனைவரையும் செல்வந்தராக மாற்றுகின்றோம். நமது வாழ்க்கையை வைரம் போல மாற்றுவதற்கு சங்கதோஷத்தில் மிகவும் பாதுகாப்பாக இருக்கின்றோம். யார் நன்கு ஞானமழை பொழிகின்றார்களோ அவர்களின் சங்கத்தில் நாம் இருக்கின்றோம். அவர்களின் சங்கத்தால் நாம் வைரம் போன்று மாறுகின்றோம். நாம் ஞானியாக இருப்பதால் பிறரையும் தனக்கு சமமாக நிச்சயம் மாற்றுகின்றோம். நாம் தீய சங்கத்திலிருந்து பாதுகாப்பாக இருக்கின்றோம். நாம் இப்பொழுது சங்கமகத்தில் இருக்கின்றோம். சத்தியுகத்திற்கு தோட்டம் என்று அழைக்கப்படுகின்றது. இப்போது நாம் முள்ளிலிருந்து மலராகிக் கொண்டிருக்கின்றோம். நாம் எல்லையற்ற தந்தையிடமிருந்து ஆஸ்தியை அடைந்து கொண்டிருக்கின்றோம். இப்போது நாம் சத்தியுக தோட்டத்திற்கு சென்று கொண்டிருக்கின்றோம். சிவ தந்தையாகிய அமர்நாத் நமக்கு அமரக்கதை கூறிக்கொண்டிருக்கின்றார். பிராமணர்களாகிய நம்மை தவிர வேறு யாருக்கும் ஆன்மீக ஞானம் கிடையாது. நாம் அனைவரும் ரத்தின வியாபாரிகள்.
இது அழியாத ஞானரத்தினங்களின் வியாபாரமாகும். எல்லைக்கப்பாற்பட்ட படைப்பவராகிய தந்தை வந்து நம்மை படிக்க வைக்கின்றார். தந்தை நம்மை மலராக மாற்றுகின்றார். நாம் ஈஸ்வரிய குலத்தினராக இருக்கின்றோம். தந்தை நம்மை பவித்திரமாக மாற்றுகின்றார். பிராமணர்களாகிய நாம் தான் தேவதையாவோம். இது தலைகீழான மரமாகும். தந்தை நமக்கு மன்மனா பவ என்ற மந்திரத்தை கொடுக்கின்றார். தந்தை கூட பதித்த உலகத்தில்தான் வரவேண்டியதாக இருக்கின்றது. சத்தியமான தந்தையுடன் யார் ஞானியாக யோகியாக ஆகியிருக்கிறார்களோ அவர்களின் சங்கத்தில் நாம் இருக்கின்றோம். தந்தை கூட நாடகத்தில் கட்டுப்பட்டிருக்கின்றார். சொர்க்கத்திலோ நாம் தந்தையை அழைப்பதில்லை. நாம் சங்கமிகத்தில்தான் தந்தையை அழைக்கின்றோம். தந்தை செய்பவர் செய்விப்பவராக இருக்கின்றார். முக்கியமான விஷயம் தந்தை மற்றும் ஆஸ்தியை நினைவு செய்வதாகும். நாம் அமரலோகத்திற்கு பலமுறை சென்றிருக்கின்றோம். இது அனாதி அழிவற்ற நாடகமாகும். இந்த நாடகம் ஒருபோதும் அழிவது கிடையாது. இது முதலும் முடிவுமற்ற சக்கரம் சுழன்று கொண்டே இருக்கின்றது. நாம் இச்சமயம் உண்மையான தலைவனை தெரிந்து கொண்டோம். நாம் இப்போது ராஜ ரிஷிகளாக இருக்கின்றோம். இப்போது நாம் மீண்டும் செல்வந்தராக ஆகின்றோம். எல்லையற்ற தந்தை வந்து எல்லையற்ற ஆஸ்தியை கொடுக்கின்றார்.
தந்தை கொடுப்பதை வேறு யாராலும் கொடுக்க முடியாது. அவர் நம்மை உலகத்திற்கே அதிபதியாக்குகின்றார். அதையும் யாரும் நம்மிடமிருந்து கொள்ளையடிக்க முடியாது. அங்கே ஆகாயம், பூமி அனைத்தும் நம்முடையதாகின்றது. சேவை செய்வது நமது கடமையாகும். நாம் சேவை செய்து கொண்டே இருக்கின்றோம். இது ஆன்மீக சேவையாகும். மற்ற அனைத்தும் உடலுக்கானதாகும். நாம் வீண் விஷயங்களை கேட்காமலும் வீண் விஷயங்களை சொல்லாமலும் சிந்தனை செய்யாமலும் இருக்கின்றோம். இது பாப்தாதாவின் ஸ்ரீமத் ஆகும். எப்போதும் நாம் சுப பாவனையுடனேயே சிந்திக்கின்றோம், பேசுகின்றோம். வீண் விஷயத்தையும் சுப பாவனையுடனேயே கேட்கின்றோம். பிறர் மீதும் சுப எண்ணம் உள்ளவராகி சொல்லின் தன்மையை மாற்றிவிடுகின்றோம். நாம் எப்போதும் உயர்ந்த பாவனை வைக்கின்றோம். நம்மை நாமே மாற்றிக்கொள்கின்றோம். தந்தை என்ன படிக்க வைக்கின்றாரோ அதற்கு பிரதிபலனாக நாம் மலர்களாகி காட்டுகின்றோம். நாம் கடினமாக உழைக்கின்றோம். ஒருபோதும் ஈஸ்வரிய குலத்தின் பெயரை கெடாமல் பார்த்துக் கொள்கின்றோம். ஞானி யோகியாக இருப்பவர்களின் சங்கத்தில் நாம் இருக்கின்றோம். நான் என்பதை தியாகம் செய்து நிரகங்காரியாகி ஆன்மீக சேவை செய்கின்றோம். வீணானவற்றையும் சுப பாவனை, உயர்ந்த பாவனை மூலம் மாற்றி விடுபவராகி உண்மையான மறுபிறவி எடுத்த ஆத்மா நாம்.
எண்ணங்களின் ஒருங்கிணைப்பால் உயர்ந்த மாற்றத்தில் தீவிர நிலையை கொண்டு வரும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.